Hi friends, இன்றைக்கான வீடியோவில் கேரளா ஸ்டைல் மாங்காய் சம்மந்தி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு மாங்காவை வந்து சுத்தப்படுத்திட்டு நல்லா வந்து தோலை சீவிக்கிறலாம். இந்த மாங்காவை நல்லா தோலை சீவிட்டு நம்ம கேரட் திருவுறதில் வச்சு நல்லா பூ போல் திருவிக்கிறலாம். இப்போ கேரளா ஸ்டைல் மாங்காய் சம்மந்தி செய்கிறதுக்கு நம்ம வந்து வெங்காயம் இதுகளை வதக்கிடலாம். இது என்ன செய்யலாம் அப்படின்னா, வெங்காயம் வதக்கிறதா இருந்தாலும் வதக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கங்கடுப்பாக இருந்தால் வெங்காயம், இந்த மிளகாய் வத்தை இதெல்லாமே சுட்டு எடுத்துக்கிறலாம். நம்ம கங்கடுப்பு இல்லாததுனால வந்து நம்ம வறுக்கிறோம். இல்லையா சிறுக்கணியில் அதெல்லாம் கோர்த்து நீங்கள் தீயில சுட்டு அதை வந்து சட்னியில் அரைச்சிக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மாங்காய் சம்மந்தி செய்கிறதுக்கு வந்து வெங்காயம் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மூணு பூண்டு இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். அவ்வளோதான், இதை எடுத்துக்கலாம். இப்போ வந்து மிளகாய் வத்தலை ரெண்டாவது வந்து நல்லா வறுத்துக்கலாம். சம்மந்தி அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் மிளகாய் வத்தல் வந்து சேர்த்து வச்சு அரைச்சாத்தே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகாய் வத்தலை அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு இதை சேர்த்துக்கலாம். உப்பு வச்சுட்டோம் அப்படின்னா வந்து அடுத்து இந்த வெங்காயமும் வெள்ளைப்பூடு வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை இதை சேர்த்து அரைச்சிக்கலாம். அடுத்து இந்த சம்மந்திக்கு தேவையான தேங்காய் பூ இதை வச்சு நல்லா அரைச்சிக்கலாம். மாங்காய் வச்சு அரைச்சிக்கலாம். மாங்காவை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அரைச்சிக்கலாம். நம்ம திருவி வச்சோம் அப்படின்னா ஒன்று சொன்ன மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காட்டிலும் திருவி வச்சுக்கிறது நமக்கு அரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சம்மந்தி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் திருவி அரைச்சிக்கிறது பெட்டர். சூப்பரான கேரளா ஸ்டைல் மாங்காய் சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான கேரளா ஸ்டைல் மாங்காய் சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.